நல்லா லைட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் நல்லா காது கேட்குதா? ஏற்கனவே இந்த தமிழ்நாடு டூரிஸ்ட் பிளேசஸ்ஸு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம கீழே கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் டவுன் சவுத்து கரெக்டு தானே? சவுத்து தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டவுன் வரும். சவுத்து இந்தியாவில் இருக்கிற மேப்பில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸு. நான் அது எங்கெங்கே இருக்குது, என்னென்ன போய் பார்க்கலாம், எப்படி போகலாம் அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல்லாக வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. நான் எல்லா டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனு டங்குன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த ட்ராவல் வீடியோஸு போட்டுட்ருக்கிற இது இன்னொரு காரணமும் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ட்ராவல் பற்றி கன்சல்ட்டு ஐடியா ஏதாச்சும் தனியாக கேட்கணும் அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் விருப்பப்பட்டீங்கன்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து லிங்க் பண்ணிவிடுறேன், பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அதில் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதில் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி போகலாம், என்ன பண்ணலாம், எவ்வளோ காஸ்ட்டு செலவாகும் எல்லாமே. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு எவ்வளோ ஆகும் என்ன ஆகுன்ட்டு தெரியாது. அதனால் டீட்டெயிலாக சொல்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோவில் கன்னியாகுமரியில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, எப்படி போகலான்னு மட்டும் சொல்கிறேன், பாருங்கள். எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலும் பிடிக்கும், பைக்கில் ட்ராவல் பண்ணாலும் பிடிக்கும். ஃப்யூச்சரில் நம்ம எதுனாலும் பண்ணலாம்.
சரி, அதனால் ட்ராவல் பண்ணுற ஒரு ஐடியா இருக்கிறதுனால ட்ராவல் சம்மந்தமான வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு, பட் டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்ட்டு சொல்லலான்ட்டு. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் ராக் மெமோரியல்ன்ட்டு இருக்குது, திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் பிடிச்ச இடம்ன்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து கன்னியாகுமரி ஒரு தடவை தான் போயிருக்கிறேன். ஏதாவது பேக்கேஜ் டூர் மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். இது சன்செட்டு வியூ பாயிண்ட் இருக்குது, சுசீந்திரம் கோயில் இருக்குது, சர்ச் ஒன்று ராம்சான் அப்படின்ட்டு ஒரு என்னன்ட்டு தெரியல எனக்கு. நான் இன்னும் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் கிளியராக பளிச்சுன்னு இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா மழை தூரிட்டு தான் இருக்குது. இது வட்டக்கோட்டைன்னு ஒரு இடம் இருக்குது, அது போய் பார்க்கலாம். அப்புறம் பத்மநாபுரம், அங்கேருந்து சிறிது தூரம் கொஞ்சம் போகணும். நம்ம கேரளாவுக்குள்ளே ஒரு என்னன்னு தெரியல, அங்கே போய் பார்க்கலாம். அப்புறம் ரேண்டம் சரின்னு ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது, அங்கே போகலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. பீச்சு, கன்னியாகுமரி பீச் முக்கியமாக போகலாம். இன்னும் வேறு ஏதாச்சும் பிளேசஸ் இருந்தால் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்கள் கீழே கமெண்ட்டில்.
ஹாய் நண்பர்களே, பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஈவினிங் டைமு. இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணுறப்ப நம்ம அந்த கன்னியாகுமரி ட்ரிப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல. இந்த கன்னியாகுமரி ட்ரிப் பார்த்திங்கன்னா 3 வகையாக பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், ஓன் வெஹிக்கிள் 4 வகையாக போகலாம். ஓன் வெஹிக்கிளில் போகலாம், அப்புறம் வாடகை வண்டி போகலாம். பார்த்திங்கன்னா ஈரோட்டிலேருந்து ரவுண்டு ஒரு 420 கிலோமீட்ரு பக்கமாக சொச்சம் வரும். அது நம்ம எங்கேருந்து போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதுதான். ரோடெல்லாம் என்ன இப்போ ஈரோடு கரூர் போய்ட்டு கரூர்லேருந்து பைபாஸ் தான். பஸ்ஸில் போகிறாங்கன்னா நிறையா பஸ் இருக்குது, பஸ்ஸஸ் இருக்குது. ப்ரைவேட் பஸ்ஸஸ் வந்து ஈரோட்லேருந்து நிறையா இப்போ டூரிஸ்ட் பஸ்ஸஸ் இருக்குது. அதே மாதிரி ட்ரெயின்ஸும் நிறையா இருக்குது. ட்ரெயினில் போனால் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நைட் ட்ராவல்ஸில் ஏதாச்சும் புக் பண்ணி போகிற மாதிரி இருந்தாலும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். நீங்கள் ஓன் வெஹிக்கிள் எடுத்திங்கன்னா நீங்கள் டிரைவிங் பண்ணி போகிறப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் பக்கமாக வருது. 400 420 கிலோமீட்ரு. அது போகிறவங்க ஸ்பீடு பொறுத்து தான். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏதாச்சும் உங்களுக்கு பிளான் ஏதாச்சும் போட்டு தரணும் அப்படின்னு ஏதாச்சும் ஐடியா இருந்ததுன்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்குறேன், அதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் வீடியோ ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, நான் அந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பை.